இந்த படத்தில் கோவாவை சேர்ந்த உபேந்திரா, புதுச்சேரியை சேர்ந்த காளி என அருண் விஜய் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். பொதுவாக இரட்டை வேடங்களில் அண்ணன் தம்பி மாதிரி இல்லாமல் இருவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் வித்தியாசமாக அமைந்திருக்கிறது இந்த கதை. படத்தில் ஹீரோயின் இட்னானி பணத்தாசை பிடித்தவராக காட்டப்படுகிறார். போலீஸ் கேரக்டரில் ஜான் விஜய், ஒரு வில்லன் கேரக்டரில் ஹரிஷ் பெரடி மற்றும் ஏகப்பட்ட வில்லன்கள் கொண்ட படமாக இது இருக்கிறது. படம் அதிக ஆக்ஷன் காட்சிகள் மாசாக இடம்பெற்றிருக்கிறது. தனது சொந்த ஊரிலிருந்து ஹீரோயின் இட்னானியை பார்க்க வருகிறார் அருண் விஜய். வந்த இடத்தில் தன்னைப் போலவே இருக்கும் மற்றொரு அருண் விஜயை பார்த்து மிரள்கிறார். பணத்தாசைக்காக அவரை கொன்றும் விடுகிறார். அந்த நேரத்தில் கோவாவிலிருந்து ஒரு கூட்டம் கொல்லப்பட்ட அருண் விஜயை தேடி வருகிறது. ஏனென்றால் ஹரிஷ் பெரடி மகனை கொன்றது கோவாவில் இருக்கும் இன்னொரு அருண் விஜய். இந்த ஆள்மாறாட்டம் கோஷ்டி மோதல்களுக்கு இடையே யார் யாரை கொன்றது என்பதை ட்விஸ்ட், சேசிங், நிறைய ஆக்ஷன் காட்சிகளுடன் உருவாகியுள்ளது இந்த படம்.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது Story On சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.